பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் எதிரொலியில் தற்பொழுது பிரதமர் மோடி தலைமையில் முக்கிய ஆலோசனை நடைபெற்று வருகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது நேற்றும் பிரதமர் மோடி தலைமையில் முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டு முப்படைகளுக்கும் சுதந்திரமாக முடிவெடுக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இன்றும் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. முழு விவரங்கள்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலின் தொடர்ச்சியாக பல்வேறு ஆலோசனைகளை வந்து மத்திய அரசு வந்து எடுத்துட்டு வராங்க. அதுல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அடுத்த கட்டமாக இந்த பாதுகாப்பு துறைகளுக்கான அந்த அமைச்சரவை கூட்டமானது வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. முதலில் இந்த பஹல்காம் தாக்குதலின் தொடர்ச்சியாக ஒரு ஐந்து முடிவுகளை வந்து மத்திய அரசு எடுத்திருந்தாங்க. அது உடனடியாக அடுத்தடுத்த கட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த நடைமுறையானது வந்து நேற்றுடன் வந்து முடிவடைகிறது. குறிப்பிட்டு பாகிஸ்தானியர்களை வந்து இந்தியாவை விட்டு வெளியேற்றுவது, அதே போல பாகிஸ்தான் அதிகாரிகள் வந்து வெளியேறதுக்கான ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் எல்லாமே ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து கட்சி அந்த கூட்டமானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதன் பிறகாக முப்படையினுடைய தளபதியும் அதே போல ஒவ்வொரு பிரிவுகளுக்கான தளபதிகளும் வந்து அழைத்து நேற்றைய தினம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ஆலோசனையானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதுல வந்து எதிரிகளை வந்து தாக்குறதுக்கு எல்லா விதமான சுதந்திரத்தையும் வந்து தருவதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டதாக இன்றைய காலை வந்து எல்லா செய்திகளும் வந்து அது குறிப்பிட்டு ஒளிபரப்பப்பட்டிருக்கு, குறிப்பிட்டு அச்சிடப்பட்டிருக்கிறது. அதே போல தற்போது மீண்டும் வந்து இந்த பாதுகாப்பு துறைக்கான அமைச்சரவை கூட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதே காலகட்டங்கள்ல காங்கிரஸ், விசிகா உள்ளிட்ட மிக முக்கியமான கட்சிகள் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்கிறதுக்கு நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் வந்து கூட்டணும் அப்படின்ட்டு தொடர்ச்சியான ஒரு மிக முக்கியமான வலியுறுத்தலை வந்து குறிப்பிட்டு வராங்க. அதுவும் வந்து இதற்கு அடுத்ததாக மத்திய அமைச்சரவை கூட்டம் நடக்கும்போது அதில் விவாதிக்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போதைய அந்த பாதுகாப்பு துறைக்கான அந்த அமைச்சரவை கூட்டமானது தற்போது நடைபெற்று இருக்கிறது. அதில் என்ன மாதிரியான ஒரு மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் சிறிது நேரத்தில் மத்திய அரசு சார்பாக வெளிப்படையாக அறிவிக்கப்பட இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மீண்டும் எல்லை பகுதியில் அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து மத்திய அரசு தொடங்கும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.